அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அவசரமான பதிவுங்க. நாளைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம், மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்த நேரத்தை யாருமே தவறவிடக்கூடாது. ஏன்னா பொதுவாகவே மார்கழி மாதம் எல்லாருமே அதிகாலை எந்திரிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். அதுவும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் நமக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தோடு வந்திருக்கப்ப பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டுதல்கள் வச்சாலுமே அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயம் நடக்குங்கிறது தான் ஐதீகம். இதற்கு குளிச்சுட்டு பண்ணணுமா குளிக்காமல் பண்ணணுமா அப்படிங்கிற எந்தவித ஒரு விதிவிலக்கும் கிடையாதுங்க. நம்ம சொல்லுகின்ற இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சின்னதான ஒரு கவர் இல்லாட்டி ஒரு டப்பாவில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எவ்வளவு நீங்கள் தொகை நீங்கள் தனியாக அப்படி எடுத்து வைக்கிறீங்களோ அப்படின்னா அந்த கடனை வந்து நம்ம அவங்களுக்கு அடைக்கிறதா அர்த்தம். அது மாதிரி நீங்கள் இந்த நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை மாதம் மாதம் தனித்தனியாக கவர் போட்டு நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அப்படி அந்த கவருக்குள்ளே சம்மந்தப்பட்ட அந்த அவங்க எந்த ஒரு நபரோ வங்கியோ அவங்களுக்கு இந்த பணத்தை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டாலே போதும். நிச்சயமாக எவ்வளோ கோடி கடன் இருந்தால் கூட உங்களுடைய எல்லா கடன்களுமே சீக்கிரமாக அடைக்கிறதுக்கான அந்த சூழலை இந்த ஒரு நேரமும் நமக்கு வந்து அந்த மைத்ரேய முகூர்த்தம் கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துரும். ஏன்னா இந்த ஒரு நேரத்துக்கு ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. எப்படிப்பட்ட கடனையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான நேரம். அப்படி நமக்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய நேரம் என்னன்னா, நாளை 18/12/2025 நமக்கு பிரம்ம முகூர்த்த அந்த அதிகாலை நேரத்தில் கரெக்டாக 4:08 மணிலேருந்து 6:20 மணி வரைக்கும் இருக்குது. 4:08லேருந்து 6:20 மணி வரைக்கும் இருக்குது. இந்த இடைப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு சிறு தொகை எடுத்து வச்சாலே போதுங்க. சப்போஸ் வந்து ராத்திரி நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரவங்க கூட காலையில் 6:20 மணி வரைக்கும் இந்த நேரம் இருக்குது. அதனால் இந்த அற்புதமான ஒரு நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. நாளைக்கு நமக்கு விருச்சிக லக்னமும் அனுஷம் நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் மார்கழி மாதம், இந்த வருடத்துடைய கடைசி மைத்ரேய முகூர்த்தம். நம்முடைய கடன்கள் எல்லாம் சீக்கிரம் அடையணும். நமக்கு நல்லபடியாக வந்து அடுத்த பிறக்கக்கூடிய ஒரு இடத்துல கடனே நம்ம வாங்காமல் நம்ம கடனெல்லாம் அடைச்சு நல்லபடியாக குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை வச்சுட்டு சிறு தொகை மட்டும் நீங்கள் கடன் தொகையை தனியாக அப்படி எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் நடக்குங்க. இது கொஞ்சம் அவசர பதிவாக ஆனதுனால உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த டைமிங்ஸ் தெரிஞ்சுட்டா கூட போதும், அவங்க இதை பார்த்து பயன்பெறுவாங்க. ஏன்னா இந்த வருடத்துடைய கடைசி முகூர்த்தம், அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மார்கழி மாதம் வந்திருக்கிறது வந்து நமக்கு ரெட்டிப்பான ஒரு பலன்கள் கொடுக்கும். அதனால் நல்லா ஆத்மார்த்தமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், வருமானம் பெருகணும் அப்படி நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. 30 முக்கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுடைய கடன் தொகைகள் நமக்கு அடுத்து வரக்கூடிய வருடத்தில் எல்லாமே சீக்கிரமாக அடைஞ்சு நல்ல சந்தோஷமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்மளும் வாழலாம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் கூடிய வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.